வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் சொல்வன்மை அதிகாரத்தில் இரண்டாவது குறள். ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்தோம்பல் சொல்லின்கண் சோர்வு. ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்தோம்பல் சொல்லின்கண் சோர்வு. இந்த பாருங்கள், நிறைய நிறைய வார்த்தைகளும் தெரிஞ்ச வார்த்தைகள் தான். ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால். ஆக்கம் நமக்கு தெரியும், ஒரு நல்ல விஷயம் நடக்கிறது. கேடு ஒரு தீமை நடக்கிறது. அதனால் வருதலால் அப்படின்னு ஒரு வருது. அதனால் அப்படிங்கிறது என்ன? எதனால் வருதலால்? இங்கே நம்ம படிக்கிற அதிகாரம் சொல்வன்மை. அதனால் அந்த ஆக்கமும் கேடும் எதனால் வருதுன்றால் சொல்லால் வருது. யாருடைய சொல்லால்? அமைச்சருடைய சொல்லால். அதாவது அந்த இங்கே அதே போல் ஆக்கமும் கேடும் இன்னொரு கேள்வி தூக்கி நிற்கிறது. ஆக்கமும் கேடும் யாருக்கு வருது? ஆக்கமும் கேடும் அரசர்க்கும் அந்த அங்கத்திற்கும், அரசருக்கும் அந்த நாட்டுக்கும் வச்சுக்கலாம். ஒரு அமைச்சர் சொல்லுகின்ற சொல்லால் அவருக்கு மட்டும் நன்மை தீமை வருவது இல்லை. அந்த அரசருக்கும் நன்மை தீமை வரும், அந்த நாட்டுக்கும் நன்மை தீமை வரும். அரசன், அந்த அமைச்சன் சுற்றுப்புற சூழ்நிலை, அவன் இருக்கின்ற இடம், காலம் எல்லாத்தையும் தெரிஞ்சிட்டு அதற்கேற்ற மாதிரி அவனுடைய சொற்களை பயன்படுத்துவானே ஆனால் அவனுக்கும் பயன் விளைவிக்கும், அரசருக்கும் பயன், நாட்டுக்கும் நல்லது நடக்கும். மாறாக எதையும் ஆராயாமல் அல்லது ஏதோ தெரியாமலோ ஒரு சொல்லை பயன்படுத்துவானே ஆனால் அவனுக்கு மட்டும் தீங்கு கிடையாது, அரசருக்கும் நாட்டிற்கும் தீங்கு விளையும், இல்லைங்களா? அதனால தான் அமைச்சருக்கு எல்லாருக்கும் சொல்வன்மை முக்கியம் அப்படின்னாலும் அமைச்சருக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் அதுதான். ஏன்னா அவனுடைய ஒற்றை வார்த்தை நன்மையிலையும் முடியும், யாருக்கு? அவருக்கு மட்டும் இல்லை, அரசருக்கும் நாட்டிற்கும். தீமையிலையும் முடியும், எல்லாருக்கும், அரசருக்கு அங்கங்களுக்கு. அதனால் அவருடைய வார்த்தை ரொம்ப அவர் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அதை தான் இங்கே சொல்கிறார். ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்து ஓம்பல் சொல்லின் கண் சோர்வு. சொல்லின் கண் சோர்வு அப்படின்றது இங்கே சோர்வு அப்படிங்கிறது தவறு நேராத வண்ணம். இங்கே காத்து ஓம்புதல் அப்படிங்கிறது போற்றி காக்க, ஓம்பி காக்க அப்படின்னா கவனித்து அதை காத்து கொள்ள வேண்டும், தவறு வராமல் கவனித்து காத்து கொள்ள வேண்டும், அந்த தவறு வராமல் இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். ஆனால் இது இலக்கணத்துலேயும் செய்யுளுக்கு இந்த மாதிரி மாற்றி எழுதுறது அவங்களுக்கு வந்து அனுமதி உண்டு அப்படிங்கிறதுனால இது வந்து காத்து ஓம்பல், ஓம்பி காத்தல் அப்படிங்கிறத காத்து ஓம்பல் அப்படின்னு எழுதுகிறாங்க. அது வந்து அவர்களுக்கு அனுமதி இருக்கிறதுனால அப்படி எழுதுகிறாங்க. அதனால் ஆனால் அதுக்கு உண்மையான பொருள் பார்த்திங்கன்னா கவனித்து தவறு நேராத வண்ணம் கவனித்து அந்த சொற்களை காக்க வேண்டும். நல்ல சொற்களாக வர மாதிரி எல்லாருக்கும் நன்மை பயக்கக்கூடிய சொற்களாக இருக்கணும் அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா அந்த அமைச்சன் இருக்கின்ற இடம் அப்படி. அதனால தான் அமைச்சருக்கு சொல்வன்மை ரொம்ப முக்கியம். ஏன்னா சிலருக்கு வந்து நல்லது எல்லாம் தெரியும், ஆனால் அதை வந்து சரியாக சொல்ல தெரியாமல் போயிடும். அதுவே அந்த சமயத்தை வந்து ஒரு குற்றமாக போயிடும் பாருங்கள். ஏன்னா அது வந்து நமக்கு எந்த ஒரு விஷயமே சொல்லாகட்டும் செயலாகட்டும் அது நல்லதா தீயதா அப்படிங்கிறது அதனுடைய விளைவில் தான் இருக்குது இல்லைங்களா? அதனால் அந்த ஒரு சொல் நன்மையை விளைவிக்குமே ஆனால் சரி, மாறாக தீமையை விளைவிக்கும் அப்படின்னாக்கா அதுக்கு வந்து ரொம்ப வந்து யோசித்து சிந்தித்து அந்த மாதிரி வார்த்தைகளை தவிர்க்கணும். எல்லோருக்கும் இது பொது, ஆனால் அமைச்சருக்கு ரொம்ப சிறப்பாக கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. ஏன்னா ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் அப்படிங்கிறது பழமொழி இல்லைங்களா? அதனால் நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள்.